சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. இந்த இதில் வந்து ஐப்பசி மாதத்தினுடைய பன்னிரெண்டு ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படிங்கிற அந்த பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலனை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா அற்புதமான பல நல்ல விஷயங்களையும் நல்ல கிரக மாளிகையாக பல விஷயங்களை தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது. இந்த மாதத்தினுடைய கிரகநிலையை பார்த்தீங்க அப்படின்னா கடகத்திலே குரு பகவான் அதிசாரத்தில் போயிட்டு இருக்காருங்க. அதே மாதிரி கேது பகவான் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் இருக்காரு. சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் இருக்காரு. ஆனால் வந்து நவம்பர் மாதம் மூணாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா அதே சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய துலா ராசிக்கு மாறுறாரு. சூரிய பகவான் துலா ராசியில் தான் இந்த மாதம் முழுவதுமே போயிட்டு இருக்காரு. புத பகவான் அந்த மாதம் முழுவதுமே துலா ராசியில் போயிட்டு இருக்காரு. ஆனால் புத பகவான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அவர் நார்மல் அவருடைய பிளானட்டரி பொசிஷன்லேருந்து வக்ர பிளானட்டரி பொசிஷன், அதாவது ரிட்டோகிரேட் பிளானட்டரி பொசிஷன் சொல்லுவாங்க, அதுக்கு மாறுறாரு. அதே மாதிரி செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி துலா ராசியிலேருந்து தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு மாறுறாருங்க. இந்த மாதம் முழுவதுமே சனி பகவான் தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய கும்பத்திலே வக்கரகதியிலே போயிட்டு இருக்கிறார். ராகு பகவானும் அவருடன் சேர்ந்தே போயிட்டு இருக்காரு. அது மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வர போறாரு. சனி பகவான் ஆல்ரெடி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்காரு. அதே மாதிரி சுக்கிர பகவானும் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வரார். முக்கியமாக மூணு கிரகங்களும் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி கிரகங்கள் பண்ணக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் இதை வந்து இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா துலா ராசியிலே வந்து அவர் நீச்சம் அடைஞ்சு இருப்பார். அதனால் நீச்சஸ்தானத்தில் ச சூரிய பகவான் இருக்கக்கூடிய அமைப்பில் போயிறாரு. இதை ராகு பகவானுடன் சனி பகவான் சேர்ந்து போகக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால காற்று அமைப்பில் கொண்டது அந்த இடம். அந்த ராகு பகவானுடன் சேர்ந்து போகிறதுனால காற்று சார்ந்த சில உடல் உபாதைக்கு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக சுவாச கோளாறுகள் அல்லது வாயு சார்ந்த சில உடல் உபாதைகள் வயசானவங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த க சமயத்தில் அந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் தன்னுடைய சொந்த இடத்துல இருக்கிறனால நிலம் வாங்குறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் இருக்குது. நிலம் வாங்கணும், விற்கணும், அல்லது நிலத்தை வந்து முதலீடு செய்யணும், புதிய இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் நல்ல பொருளாதார வளர்ச்சி அடைய போகிறாங்க இந்த வருஷத்தில், இந்த மாதத்தில். அதனால் ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அருமையான பல பல நல்ல விஷயங்களை கொண்ட நல்ல மாதமாக இருக்குது. நிறைய பண்டிகைகள் இருக்கக்கூடிய மாதமாக இருக்குது. அதாவது இந்த ஐப்பசி மாதத்தில் முதல் நாள், அதாவது பார்த்தீங்கன்னா ஐ பதினெட்டாம் தேதி, அதாவது சனிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷம் வருது. அதுக்கு மறுநாளுக்கு மறுநாளே பார்த்தீங்கன்னா அதாவது அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி தீபாவளி பண்டிகை வருது. அதே மாதிரி அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அமாவாசை, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு ரொம்ப உகந்தமானது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் கேதார கௌரி விரதமும் அருமையாக இருக்குங்க. அதே மாதிரி அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை ஆரம்பித்து அதே மாதிரி அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை வரை முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தமான கந்த சஷ்டி வருது. இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்து முருகனை வேண்டணும் அப்படின்னா வம்ச அபிவிருத்திகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க நிச்சயமாக வீடு கட்டுவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் இந்த கந்த சஷ்டி இந்த வருடம் வருது. அதற்கு மறுநாளே பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி அக்டோபர் மாதம் செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா அதாவது வாஸ்து நாள் வருது. புதிய வீடு கட்டுறதுக்கோ அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய வீட்டில் ஏதோ ஒரு டெமாலிஷ் பண்ணிட்டு மாற்றுறதுக்கோ அல்லது வீடை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டுவதற்கெல்லாம் அந்த மாதிரி வாஸ்து நாளில் அன்றைக்கி ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது இருக்கும். அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா காலை ஏழு நாற்பத்தெட்டுலேருந்து எட்டு பதினெட்டு காலை எட்டு பதினெட்டு வரைக்கும் இந்த வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள் நேரம் இருக்குது. அந்த சமயத்தில் அதை ஆரம்பிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி வருது. அதே மாதிரி நவம்பர் மாதம் மூணாம் தேதி புத திங்கட்கிழமையில சோம பிரதோஷம் வருதுங்க. திங்கட்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப சிறப்பானது. கர்ம வினை தோஷங்களை போக்கக்கூடியது, பித்ரு தோஷங்களை போக்கக்கூடியது. அன்றைய தினம் சிவபெருமான வழிபாடு செய்கிறது. நவம்பர் மாதம் அஞ்சாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமியும் வருது. சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யக்கூடிய நாளாகவும் வருதுங்க. அந்த அந்த அன்னாபிஷேகம் செய்யறதுல என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடல் ஜீவராசிகள், நீரில் வாழக்கூடிய உயிரினங்கள் அவங்கெல்லாம் ரொம்ப அற்புதமாக நல்லா இருக்கணும். அதே போல் நீர் நமக்கு நல்லா கிடைக்கணும், விவசாயம் செழுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லா விதமான தத்துவத்தையும் சேர்ந்தது தான் அந்த அன்னாபிஷேகம். இந்த அன்னாபிஷேகத்தில் போய் நம்ம சுவாமிக்கு செய்யக்கூடிய அன்னாபிஷேகத்தை வழிபாடு செய்தோம்னா நமக்கு சத்தான உணவுப் பொருள் கிடைக்கும், நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்கும், தேக ஆரோக்கியம் கிடைக்கும், நல்ல சுபிக்ஷத்தை தரக்கூடியது. அதனால் அதை மிஸ் பண்ணாமல் எல்லாரும் போய் சிவபெருமான வழிபாடு பண்ணுறாங்க. நிறைய தினம் நவம்பர் மாதம் ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த கிருத்திகை வருது. அதே மாதிரி நவம்பர் மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சங்கடஹர சதுர்த்தி. அன்றைய தினம் இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பிள்ளையாரை நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா விவசாயம் செழுமையாக இருக்கும், வீட்டில் தனங்கள் தானியங்கள் இவங்களுடைய அபிவிருத்தி நல்லா இருக்கும், வீட்டில் நல்ல சுபிக்ஷங்கள் பணங்காசுகள் கையில் சேரக்கூடிய அனுகிரகத்தை தருவார். அதே மாதிரி நவம்பர் மாதம் பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்தமான கிருஷ்ணபக்ஷ சஷ்டி வருது. நவம்பர் மாதம் பதினைஞ்சாம் தேதி பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி. அதே மாதிரி நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி கடைமுக தீர்த்தவாரி. இந்த கடைமுகம் அப்படிங்கிறது முப்பது நாளும் நம்ம வந்து காவேரியில் குளிக்க இருக்கிறது இந்த துலா மாதத்தில் ரொம்ப சிறப்பானது. இந்த முப்பது நாளும் குளிக்க முடியலன்னாலும் கூட இந்த முப்பதாவது நாளாக இருக்கக்கூடிய கடைசி நாளில் போய் காவேரியில் குளித்தால் ரொம்ப அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்கும், இகபர சௌபாகியங்கள் கிடைக்கும், அருளோடு பொருளோடும் இக சகல சௌபாகியங்களையும் தரக்கூடியது இந்த தினம் காவேரியிலே ஸ்நானம் பண்ணுவது. அதனால தான் காவேரி மகாத்மியம் அதை பற்றி ரொம்ப விரிவாக சொல்லுதுங்க. அப்பேற்பட்டதானது அந்த கடைமுகம் இந்த மாதம் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில வருது. இப்படியாக இந்த மாதம் ரொம்ப அற்புதமான நல்ல மாதமாக வருதுங்க. இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் பிரத்யேகமாக பார்ப்போம். மகர ராசியாகிய உங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு விசுவாவசு வருஷம் எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போங்க. அதாவது மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய வாழ்வாதாரம் உயரக்கூடிய மாதமாக அமையுது. இந்த மாதம் உங்களுக்கு வாழ்வாதார உயர்வுகள் ஏற்படும். நீங்கள் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கான உங்களுக்கான முக்கியத்துவம் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அது உயரப்போகுது. உங்களுக்கு எது ரொம்ப முக்கியமோ, நீங்கள் என்ன வேலை செய்து கொண்டிருக்கீங்களோ அதில் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் எதுவோ, அதனுடைய சாரம் என்னவோ, அது அந்த நிறுவனம் சார்ந்ததோ அல்லது எல்லாருக்குமாக சார்ந்ததாகவோ அது முக்கியத்துவமானதாக மாறப்போகுது. அதனால் உங்கள் வேலை சிறக்க போகுது. எதனால் இப்படி ஆகுது, காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ஜீவனஸ்தானம். ஜீவனஸ்தானம்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு மனிதன் என்ன வேலை பார்க்க போகிறானோ அதுதான் ஜீவனஸ்தானம். அதை குறிக்கக்கூடியது தான் அந்த வேலை. அப்போது அந்த இடம் வலிமையாகும் போகுது மகர ராசிக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா வேலையில் அவருக்கு ஒரு முக்கியத்துவம் ஏற்பட போகுது. வேலை பார்க்குற இடத்துல என்ன வெட்டியாக வேலை பார்த்துட்டு இருக்கேன்னு உங்களை சொன்னவங்க கூட அவருதானால தான்ப்பா இதெல்லாம் நடக்குது, அது அவர் இல்லைன்னா அது நேரம் ஒன்றும் பண்ணியிருக்கவே முடியாது, சரியாக வேலை செய்கிறார், அவர் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கார், எவ்வளோ வருஷமாக இருக்கார், என்ன மேட்ரு, அவர் என்ன விஷயம் அப்படின்னு உங்களை பார்த்து உங்களுடைய வேலையில் இருக்கக்கூடிய அங்கீகாரம் உயரப்போகுது. உங்களுக்கு இவ்வளோ நாள் ஒரு அங்கீகாரம் கிடைக்காமல் இருந்தாலும் கூட அது வேலையில் இருக்கலாம், வீட்டில் இருக்கலாம், உங்களுடைய உறவுகள்கிட்ட இருக்கலாம், அல்லது ஒரு சமூகத்தில் இருக்கலாம், அல்லது ஒரு வெளி இடத்துல இருக்கலாம், எங்கே வேணுமோ இருக்கலாங்க. உங்களுக்கு அங்கீகாரம் இல்லாமல் இருக்கா, கவலையே படாதீங்க. இந்த மாதம் அங்கீகாரம் கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். எதற்காக அப்படி ஒரு அமைப்புன்னா, உங்களுடைய சூரிய பகவான், மகர ராசிக்கு சூரிய பகவான் கொஞ்சம் சரியில்லாத கிரகம். அது வந்து அஷ்டமஸ்தானாதிபதி, கெட்டவர்னே சொல்லிடலாம். அவர் போய் நீச்சமாகிறார். அதுவும் எங்க பத்தாம் இடத்துல நீச்சமாகிறார். அப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா இதற்கு நீச்ச பங்க ராஜயோகம் அப்படின்னு பேர். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் பாங்க. அது மாதிரி அட்டமஸ்தானாதிபதி நீச்சம் அடைவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக போகுது. ஜீவனஸ்தானங்கிறதுனால உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய அனுகூல சத்துருக்கள், சத்துருக்குள்ள நிறைய விதம் இருக்காங்கங்க.
அது என்னங்க அனுகூல சத்ரு அப்படின்னா, உங்கள் கூடவே இருப்பாங்க, உங்கள் கூடவே நல்லபடியாக சிரித்து பேசுவாங்க. சிரித்து பேசிக்கிட்டே உங்களை பற்றியான ஒரு தாழ்வான விஷயத்தையே போட்டு உடைச்சிட்டு உங்களை அப்படியே டிஸ்கிரிப்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. உங்களை போட்டு உடைச்சி உங்களை தாழ்வுபடுத்தி விட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுதான் வந்து அனுகூல சத்துருக்கள் அப்படின்னு பேர். அனுகூலமாக இருக்க வேண்டியவங்க சத்ருவாக மாறுறது. உங்களை எங்கே தூக்கி பிடிக்குமோ அங்கே உங்களை தூக்கி இறக்கி விட்டுட்டு போயிட்டே இருக்கிறது. அதுக்கு அனுகூல சத்துருக்கள் அப்படின்னு பேர். இதில் நிறையா விதம் இருக்காங்க சத்துருக்களில், ஒரு விதம் கிடையாது, பல விதங்கள் இருக்காங்க. ஸ்நேகமாக இருந்துட்டு சத்ருவாக மாறுறது, இது அனுகூல சத்ரு. அதே மாதிரி பிரதி அனுகூல சத்ரு, குடும்பத்தில் இருக்கக்கூடிய சத்துருக்கள், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சத்துருக்கள். அதனால் சத்துருக்கள் அப்படின்னாலே நம்மளை எதிர்த்து வந்து வெட்ட போகிற போகிறான், நம்மளை வந்து கொன்னுட போகிறான் அப்படிங்கிறவங்களாம் கிடையாது சத்ரு. சத்துருக்கள் பல விதம். அதில் இந்த மாதத்திலே ஒரு விதம் இருக்குது. அதுவும் முக்கியமாக மகர ராசிக்கு அனுகூல சத்ரு அதிகமாக இருப்பாங்க. மகர ராசிக்கு பெரிய பிரச்சனையே அந்த அனுகூல சத்ரு தான். ஏன்னா அட்டமாதிபதி சூரியங்கிறதுனால அவங்க வாழ்க்கை முழுவதும் அனுகூல சத்துருக்களோடையே தான் போயிட்டு இருப்பாங்க. அது வேறு வழியே கிடையாது மகர ராசிக்காரங்களுக்கு. அப்போது இந்த மாதம் அந்த அனுகூல சத்துருக்களினுடைய கைகள் குறையும். உங்களை எதுக்குறவங்க குறைஞ்சாலே உங்களுக்கு வளர்ச்சி தானே. அப்பேற்பட்ட நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய நல்ல மாதமாக இந்த ஐப்பசி மாதம் வரப்போகுது. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா லாபஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதி வந்து உட்கார்றாரு. இரண்டாம் இடம் தனஸ்தானத்தில் தனாதிபதி ஆட்சி பலம், லாபஸ்தானாதிபதி ஆட்சி பலம், ஜீவனஸ்தானாதிபதி ஆட்சி பலம். இவ்வளோ பெரிய நன்மைகள் எங்கெங்க கிடைக்க போகுது மகராசிக்காரங்களுக்கு. இந்த மாதத்தை அடித்து ஓட்டுங்க, அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்குது. ஒரே விஷயத்தை மறந்துடாதீங்க, சிவபெருமானை வழிபாடு பண்ணணும். இந்த ஐப்பசி மாதம் சிவபெருமானுக்கே உகந்த மாதம், அன்னாபிஷேகம் நடக்கக்கூடிய மாதம். முதல் நாள் பிரதோஷம் வருதுங்க, முன்னாடியே சொல்லியிருக்கேன். பிரதோஷ பிரதோஷ சிவபெருமானை போய் வழிபாடு பண்ணுங்க. மூன்று இலை அதை வில்வத்தினாலே சிவபெருமான அர்ச்சனை பண்ணுங்க. திரிதலம் திரிகுணாகாரம் திரிநேத்திரம் ச திரியாயுதம் திரிஜன்ம பாபசம்ஹாரம் ஏகவில்வம் சிவார்ப்பணம். இதை சொல்லி சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. நல்ல பலன் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமக.